சந்திரனை தொலைத்த ஈசனின் கதை தெரியுமா உங்களுக்கு? கைலாயத்தில் ஒரு தனிமையான தருணத்தில் சிவபெருமான் தன் தலையில் உள்ள கிரீடத்திலிருந்து நிலவு காணாமல் போனதை உணர்ந்து ஆழ்ந்த யோசனையில் அமர்ந்திருந்தார். இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்ட ஆனை முகத்தோன் கணேசர் யாருக்கும் தெரியாமல் அந்த நிலவை மெதுவாக எடுத்து தன் கையில் வைத்துக் கொண்டார். நிலவு அவருக்கு ஒரு விளையாட்டு பொருளாகிவிட்டது. அவர் அதை அருகில் இருந்த குளத்து நீரில் முக்கி முக்கி விளையாட சந்திர பகவான் அந்த விளையாட்டை தாங்க முடியாமல் பயத்திலும் பதற்றத்திலும் நடுங்க ஆரம்பித்தார். இதே நேரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் தேவலோகத்தை நோக்கி போர் தொடுக்க வந்தான். இதனால் பதறிப்போன பூதகணங்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவன் தன் மகன் கணபதியை அழைத்து வரச் சொன்னார். ஆனால் கணபதியிடம் நிலவு படும் பாட்டை பார்த்த பூதகணங்கள் தாங்கள் அவர் கையில் கிடைத்தால் என்ன ஆவோம் என்று பயந்தனர். கணேசரிடம் செல்லாமல் ஓடி வந்து பின்னர் பார்வதி தேவி அங்கே வந்து, அன்பு குழந்தாய், நிலவை உன் தந்தையிடம் கொடுத்துவிடு என்று கேட்க, குறும்பு குறையாத கணேசரோ, இது என்னுடைய அலங்கார பொருள், என்னிடம் இருக்கத்தான் இந்த சந்திரதேவன் ஆசைப்படுகிறான் என்று வாதிட்டார். இறுதியில் கணேசர் சிரித்துக் கொண்டே பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த நிலவை எடுத்து மீண்டும் தன் தந்தையான சிவபெருமானின் சிரசில் மரியாதையுடன் சூடி மகிழ்ந்தார். இந்த கதை.